எனக்கு என்ன கதைக்கு?
இல்லை வேணாம், கதைக்கலாம் தானே.
இது என்ன நடிப்பேன்
கவலையாக தான் இருக்குது வீட்டை வரையில என்று சொல்லி.
சரி இருக்கான்னு சொல்ல எல்லாம் சொன்னிச்சா மூக்கோட வசந்தா தான் கிடக்குண்டு. டாக்டர் வந்து இப்படி பார்த்தா பிறகு உடனே அப்படி சொல்லு எனக்கெல்லாம் அழுகையில மரவளுக்கிட்டு நல்ல சுகம்.
சும்மா இருக்கிறீங்களே? நல்ல சுகமா? அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்?
வெரி சந்தோஷத்தில் நிற்கிறீங்க, என்னது?
ஐயோ கலைக்குது அப்படியே இல்லை, சந்தோஷம்ன்றது சந்தோஷம்தான். இருந்தாலும் அந்த படியேறி வந்ததானே அதான் கலைக்குது. இப்போ வந்து நேரம் வந்து 4 மணி ஆகுது. அப்போ அனு வந்து Hospital இருக்கான்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அப்போ 4 மணி ஆகுது. நான் பார்வை நேரத்துக்கு போகணும்னு சொல்லி போட்டு இருந்த அன்புட்ட வேலை செய்து போட்டு சரி 4 மணிக்கு டைம் இருக்குது தானே போட்டு இருந்தேன். அப்போ கோல் வந்துச்சு, அனுட்டேருந்து கோல் வந்துச்சு, இப்படி Ticket வெட்டியாச்சு வசன் வாங்கணும்னு சொல்லி. அப்போ நான் வந்து இப்போ வெளிக்கிறான் தான் நின்றான். அப்போ சுவந்தன் வந்து இப்போ வெளியில் போனது. அப்போ சுவந்தன்கிட்ட சொன்னேன், சுவந்தன் Ticket வெட்டியாச்சா, அப்போ அனு ஒரு கூட்டிக் கொண்டு வரணும், நீ எவ்வளோத்துல நிற்கிறான்னு சொல்லி கேட்க சுவந்தன் சொன்னான், தான் மந்தி அடியில் நிற்கிறேன்னு சொல்லி சொல்ல. அப்போ நான் சொன்னேன், சரி அப்போ நீங்கள் அதிலே நில், நான் வந்து பிள்ளைங்க சாமான் அனுண்ட சாமான்னு சொல்லி கொஞ்சம் தாரேன், அதை கொண்டு அணுகிட்ட கொடு, அணுக்கு Ticket வெட்டியாச்சாம், அப்படியே கூட்டிக் கொண்டு வாங்கன்னு சொல்ல அணு சுவந்து சொல்லிச்சு ஓகே நான் போகிறேன்னு போட்டு சுவந்தன் வந்து போயிட்டு அணுவை கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு. அப்போ அணு சொல்லிச்சு கூட்டிக் கொண்டு இங்கே மல்லாவி அக்காவுக்கு தான் போகிறேன்னு சொல்லி கேட்க நான் வந்து சொன்னேன், இல்லை அணு வீட்டை இருக்கா நீங்கள் வந்துட்டு போங்க, முதல் முதல் கொண்டு வர்றது எங்களோட வீட்டை கொண்டு வந்துட்டு கொண்டு போவோம்ன்றதுக்காக அணுவை வந்து இப்போ நான் இங்கே வீட்டை வேற சொல்லிக்கிறாங்க. வரட்டும் பார்ப்போம். அவளோட இருக்கு நம்ம எல்லாருமே கீழேயும் வந்து வேலைக்கார அண்ணாக்களும் இங்கே வரணும் இங்கே வரணும்னு கேட்டுக்கொண்டிருந்த வேலைன்னு சொன்னால் பார்க்குறதுக்காக தான். மற்ற அண்ணாக்கள் நின்றது, மூத்த அண்ணாவும் நின்றுச்சு, சின்ன அண்ணாவும் நின்றுச்சு. ஏன்னாடா 4 மணிக்கு அங்கே பார்வைக்கு போக வந்த வேலாம் இதில் வந்து இருந்துட்டு அப்படியே போகும்னு சொல்லி. அப்போ நான் வந்து Ticket வெட்டியாச்சுன்னு சொன்ன பிறகு கீழே நிற்கி நான் பார்த்துட்டு போகிறதுக்காக. என்ன மாதிரி நீங்கள் உணர்றீங்க? நீங்களும் பார்க்கல?
நானும் இன்னும் பார்க்கல தானே.
அப்போ உங்களுக்கு என்ன வேறு இருக்குது? பார்க்கணும் போல இருக்கு.
பார்க்கணும் போனாலும் எனக்கு பிள்ளைய பார்க்காம இருக்கிறது.
காற்று வந்து பலமாக அடிக்குது. ஸோ நான் மைக் இல்லாமல் காய்க்கிற மாதிரி நினைப்பீங்க. எங்களோட மைக் வந்து சின்ன ஒரு சார்ஜர் ஆதாமே, சார்ஜர் ஆதாம்.
ஓ,
ஓகே பார்ப்போம். அனு எங்கே கூட்டின்னு வர்றது மல்லாவி அக்காவும் போகிறோமான்னு நினைக்கிறேன். மல்லாவி அக்காவும் சுவாசினி அக்காவும். ஸோ அவைகளோட சுதந்திரன் வெளியில் போனது. அப்போ பக்கத்தில் அப்படியே நான் நினைக்கிறேன் பார்க்க தான் போயிருக்கணும் போல. என்ன ஓ பார்க்க தான் போயிருக்கணும் போலேக்கு.
பார்க்க தான் போயிருக்கேன் நம்மளே.
அப்படியே கூட்டிகிட்டு வர்ற சந்தர்ப்பம் அவைக்கு அமைஞ்சுது. நானும் இப்போ வந்தியாடிலாம் போயிட்டு வரத்தோம். நீங்கள் வந்து எல்லாத்தையும் அந்த என்ன சொல்கிற அந்த தலையணி மாதிரி அந்த அது கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த நான் அதுக்கு வச்சு கூட்டிகிட்டு வர சொல்லி நான் முன்னுக்கு போகிறேன், நீங்கள் பின்னுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். நான் வந்து அங்கே போய் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வாங்க கொஞ்சம் நேரம் இருந்து காய்ச்சி போட்டு அப்படியே பிறகு அங்கே போகலாம்னு நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே, அப்போ அவங்க வரட்டும், வீடியோ தொடருவோம். என்ன
தொடருவோம்.
இதெல்லாம் வந்து நான் இப்போ ஓடி
ஆ ஹலோ மேடம்.
அண்ணா பார்த்துட்டியல இல்லை என்ன இருக்கிறது
அரே ஓ பார்த்து உன்ன மாதிரி தான் கிடக்குது, உன்ன மாதிரி வருதோ இல்லையா, அதான் பயமாக கிடக்கு.
வேற மாதிரி வரணும் ஆசைப்படுறேன். வாங்க உள்ள உங்களை கூப்பிடுவோம்ல.
என் வாயால் எப்படி சொல்லுவது?
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு வந்து வீட்டை வந்துட்டு சார் அக்காக்களுடைய வீட்டை போயிடும். ஸோ எனிடைம் வந்து நான் பார்க்க போனேன். வெள்ளனை வந்து நான் பஸ்ஸுகளோட நின்றான் தானே, அதான் குழந்தைய தூக்கையில். ஸோ வீட்டை வந்து இப்போ வேலை நடந்தோன்னு தான் இருக்குது. ஸோ பிள்ளைக்காக ரெடி ஆகி கொண்டு இருந்த வீடு என்ன செய்யறது, முடிச்சு போட்டு தான் கூப்பிடலாம்ன்றதுக்காக மறுபடியும் அவசரம் அவசரமாக நடந்து கொண்டு இருக்குது வேலை. இப்போ வந்து அங்கே போய் இனித்தான் நான் பார்க்க போனேன். பிள்ளைக்கான இடம் என்ன மாதிரி இருக்குது, வடிவாக இருக்குதோ, பிள்ளை சேஃப்டியாக இருக்குன்றதை இனித்தான் போய் பார்க்க போனோம். ஸோ பார்க்குறன்றதை விட அவங்க எல்லாமே வந்து நல்ல மாதிரி தான் செய்திருப்பாங்க. சார் ஒக்கா நிற்கிறபடியாக ஒன்றுக்கும் சொல்ல தேவையில்லை. சார் ஒக்கான்றதை விட நான் இந்த அம்மா வந்து நிற்க வேண்டானே. ஸோ அதால் வந்து ஒன்றும் பயப்படுற அளவுக்கு இல்லை. என்ன லைட்டாக கவலையாக தான் இருக்குது வீட்டை வேலையில்லைன்னு சொல்லி. பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் வீட்டு வேலையை முடிக்கிறோமோ முடிச்சு போட்டு இங்கே கூப்பிட்றதானே. ஓகே, இப்போ நாங்கள் போய் சார் அக்காவுடைய வீட்டை போய் அணுவோட கொஞ்ச நேரம் கதைச்சு பிள்ளைன்ற இடத்தையும் இருக்கா பார்த்து கொண்டு வருவோம். இப்போ நாங்கள் வந்தாச்சு. அதாவது வந்து சார் அக்காவுடைய வீட்டை அணுவை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஏதோ நாங்கள் கெஸ்ட்டை சந்திக்க வந்திருக்கின்ற மாதிரி சொல்கிறேன். வந்ததுக்கு நான் இன்னும் வரையில் எவ்வளோ நேரம் இருந்து அப்படியே இங்கே அனுப்பி விட்டதான வீட்டை வேலை நடந்து கொண்டு இருந்தது. அப்போ பிள்ளைய வந்து நான் குளிக்காமல் நின்றான். அப்போ தூக்குறதுக்கு சரியில்லைன்னு போட்டு குளிச்சு குளிச்சு போட்டு வழிட்டு ஒன்று வந்திருக்கேன்.
சரியா?
சும்மா இருக்கிறீங்களே, நல்ல சுகமா?
நல்ல சுகம்.
ஸோ உடுப்பு இந்த உடுப்பு தான் நான் போடலாம். ஸோ யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அப்புறம் என்ன மாதிரியான அப்போ உங்களுக்கு ஓகே இருக்கா?
என்னது? ஓ, இணைச்சதுக்கு எதிர்மாறா எல்லாம் நடந்து போயிட்டு.
எதிர்மாறா நடந்தது என்ன?
உண்மைதான். என்ன ஒரு அந்த வீடியோக்கு கதைக்க கொஞ்சம் பக்கமாக இருக்கு, ஏதோ தெரியா அதுதான் அதே முடியாத ஏதோ தெரியா புதுசாக கிடக்குற மாதிரி இருக்கு.
அது இந்த உடுப்பு போல இருக்கு.
இல்லாட்டி மழை மண்டு கதைச்சு கொண்டு இருப்போம். நாங்கள் இணைச்சு கொண்டிருந்தது தானே. அப்படி வீட்டை 12ஆம் தேதிக்குள்ளே வேலை முடிஞ்சிடும், அங்கே நிற்கிற ஒரு பிளானில் இருந்த நாங்கள் நிறையா பிளான் போட்டுக்கொண்டு அதெல்லாம் பிழைச்சிட்டு கொஞ்சம்
நீங்கள் இப்படி சத்தமாக கதைக்க போகிற யாரும் நினைக்கிறவங்க தெரியா, அப்படி கதைக்க கூடாது அப்படி இப்படின்ட்டு.
எனக்கு என்ன நான் கதைக்கிறேன்.
இல்லை வேணாம், கதைக்கலாம் தானே.
ஓ ஓ இது என்ன நடிப்பேன் என்ன?
அதானே.
ஆ
ஸோ அணுக்கு வந்து அந்த நடிக்கிறது எடுத்து போகிற பிடிக்காதான் என்ன அப்படியானது அதுதான்.
ஆ பிடிக்கா என்ன எப்பயுமே நான் நேர்மையாக தான் இருப்பேன் யாருக்குண்டா.
ஸோ நாங்களும் வந்து சொன்ன மாதிரி தான் வீட்டை அவசரம் அவசரமாக வேலை செய்தது என்ன, 12ஆம் தேதின்ற ஒரு எண்ணத்தில் அவசர அவசரமாக செய்தது.
உண்மைதான். ஓ,
ஆனால் டேட் வந்து முந்தினபடியாக ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு, வீட்டை கூப்பிடவும் மேலாக போட்டு வேலையை நிறுத்தவும் மேலாக போயிட்டு நடுவில் நின்ற மாதிரி போயிட்டு என்ன.
அதுவும் வந்து ஓ நடுவில் அந்த மாதிரி கொஞ்சம் எதிர்பார்க்கல எல்லாரும்.
ஓ
சரி 12ஆம் தேதி தான் டேட் அண்டி போட்டு போட்டு இருந்த நாங்கள் இந்த ஏஞ்சம்மா கும்பிடு தானே டேட் 10 போட்டு 12 தானே பிறந்தது. அப்போ பிந்து அப்படி நினைச்சு கொண்டு தான் கூடுதலாக இருந்த நாங்கள்.
ம்
அது
மற்றது அணுவுக்கும் வந்து அந்த நாரி உழைவு அண்டைக்கு இருந்த மாதிரி 2 நாளைக்கு முதலே வந்துட்டுது.
ரெண்டு ஓ
ஸோ அணு வந்து கொஞ்சம் சமாளித்து சமாளித்து கொண்டு இருந்தேன். நான் 12ஆம் தேதி தானே 12ஆம் தேதி தானேன்னு போட்டு சமாளித்து கொண்டு இருந்தது.
சமாளிச்சுட்டு இருந்தேன் நான் இல்லை.
அப்போ பிறகு அந்த இரவு வேலை செய்த நாங்களே என்ன வீட்டை
ஓ, இரவு வேலை செய்து அதாவது வந்து 3ஆம் தேதி இரவு.
செய்த ஓ 3ஆம் தேதி இரவு நைட் வேலை செய்த நாங்களும்.
ம்
அப்போ அணுகிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு, கொஞ்சம் ஏலாமல் இருக்குன்னு சொல்லி. அப்போ பிறகு நாங்கள் அணுவை வந்து அந்த நேரம் பார்த்து அப்போ ஹாஸ்பிட்டல் போவோம்னு சொல்லி கேட்க, அணு சொல்ல இல்லை இப்போ பிரச்சனை இல்லை, ஓரளவு குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்ல. அப்போ நாங்களும் விட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து விடியப்புறம் அணு வந்து வீட்டை வந்தது.
விடியப்புறம்.
ஸோ பார்ப்போம்னு சொல்லி போட்டு வந்தவா வந்த இடத்துல அணு கொஞ்சம் ஏழாம் போச்சுது. ஏழாம் என்ன பழமையாக வர்ற மாதிரி வந்துச்சு. அப்போ அக்காவையும் ஃபோன் பண்ணி கேட்டுனீங்களே?
ஓ, அக்கா அங்கே அக்கா என்ன நான் அப்போவே நின்றுருப்பேன் நல்ல காலம். 2 நாளுக்கு முன்னே எனக்கு அந்த வயிற்றுக்கு கொஞ்சம் குத்தவளுக்குடா.
ம்
அப்போ அக்கா சொல்லிச்சு ஆம்பளை பிள்ளை வந்து கூடுதலாக வந்து முந்துறதுன்னு சொல்கிறது.
ம்
அப்போ சரி என்று சொல்லி போட்டு அக்கா சொல்லிச்சு இல்லையானு இன்றைக்கு ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும், அப்படி உனக்கு செக்கப் பண்ணி பார்ப்பினா பார்த்துட்டு டேட் இருந்தால் விடிவினா நாள் இருக்கண்டா. அப்போ சரி என்று சொல்லி போட்டு மலம்.
அந்த துணிச்செல்லாம் போகணுவா.
ஓ, அந்த துணிச்செல்லாம் சத்தியமாக கொஞ்சம் எதிர்பார்க்காம தான் போனான். இன்றைக்கு கிடைக்கும்
மற்றது நாங்கள் வந்து போன முறை ஏஞ்சம்மாவுக்கு டேட் போட்டு தந்து 10ஆம் தேதி வர சொன்னது. 10ஆம் தேதி போனது 2 நாள் ஹாஸ்பிட்டல் நின்றவானு நான் 12ஆம் தேதி தான் பிறந்தது.
ஹாஸ்பிட்டல் இருந்ததோ என்ன.
அப்போ நானும் நினைச்சது போனோன்னு நான் வந்து பிறப்போகிறது இல்லை தானே, ஏஞ்சம்மாவுக்கு நடந்த மாதிரி தான் முன்னே கொண்டு போய் விட்டு கிடக்கு, 2 நாளோ 3 நாளாகதோ தெரியல, சில டேட் போட்டு தான் தாரணமோ தெரியலன்றது தான் சொன்னது. அப்போ விடிய கொண்டே விட்டது ஒரு மணி ஒன்றரை இருக்கும் என்ன.
ஓ, சரியா வந்து டாக்டர் வந்து பார்த்துட்டு சொன்னார், அம்மாவை லேபர் ரூமுக்கு எடுப்போம், அம்மாவுக்கு குழந்தை கிடைக்கப்பன்னு சொல்ல.
ஆட்டம்மா.
என்னதான் அவையில் அப்படித்தான் சொல்லிவினேன்.
ஆ ம்.
அப்போ சரி என்று சொல்லி போட்டு பயமண்டா அப்படி ஒரு பயம்.
ம்.
ஏனண்டா நான் போய் வடிவா இருந்து நான் அங்கே கட்டிலில் போய் இருந்து போட்டு டாக்டர் வந்து இப்படி பார்த்தா பிறகு உடனே அப்படி சொல்லு எனக்கெல்லாம் அழுகையெல்லாம் வர வழுக்கிட்டுட்டு எல்லாம் இல்லையே இல்லை தனியாக தானே நானும்.
பயத்தில். ஆ. ஏ நந்தண்டு காலையிலேயே நீங்கள் அளவழிக்கிட்டீங்க தானே?
ஓ அளவழுக்கிட்டு நான் ரெண்டாலும் முதல் குழந்தைக்கு வந்து முதல் ஒரு ஆக்களை விட்ட அக்கா விட்டு அனுப்பி அக்காவை.
அதையும் விடுறையில நீங்கள் அந்த என்னன்னு சொல்கிறது சரியா இயலாமல் இருந்தபடியாக விட்டது.
ஓ ஏழாத நேரம் வந்தோ. அப்போ இந்த அக்கிட்ட திடீரென்று டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், அம்மா உள்ளுக்கு எடுப்போம்னு சொன்னோடனே எனக்கு கையெல்லாம் நடுங்கி என்ன செய்யறது ஏன் போயிட்டு.
ம்.
அப்புறம் அப்போ திடீரென்று வர சொன்னோடனே எனக்கு என்ன செய்யணும், எனக்கு ஃபோன் எடுத்து அக்காவுக்கு சொல்லட்டும் உங்களுக்கு சொல்லட்டும், அப்படி அக்கா கூப்பிட உள்ளுக்கு எடுக்க போய் நம்ம அக்கான்னு சொல்கிறது எனக்கு ஒன்றும் தெரியாம போயிட்டு. டப்புன்னு பக்கத்து கட்டில் அக்காட்ட சொன்னேன், அக்கா நான் ஒரு நம்பர் தரேன், நீங்கள் டப்புன்னு இருக்கா சொல்லுங்க, அப்படியே எனக்கு அப்படி லேபர் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடணும். அப்பா சொன்ன நம்பரை சொல்லுங்க.
ம்.
இப்போ ரெண்டு பேர் நம்பர் கொடுத்தனா உங்களையும் கொடுத்தனா. அப்போ
என்ன என்ன பிரச்சனைன்னா நீங்கள் என்ன நம்பர் கொடுக்குறோன்னு உங்களோட நம்பரே கொடுத்துட்டு போட்டீங்க.
என்ன நம்பரையும் கொடுத்துட்டேன் நான் 256 இந்த அந்த நம்பரையும் நான் கொடுத்துட்டேன்னா. அப்போ அவ சொன்ன என்ன ரிங் பண்ணு வெறும் தூக்காயினோண்டா அது என்னட்டா அந்த ஃபோன் கிடக்குது.
அப்போ உங்களோட அக்கா மடிச்சா உங்களுக்கு அங்கே அணுவோட நிற்கிற அக்கா ஒரு ஆள் கோல் அடிச்சு கொண்டு இருக்கிறாவாம், நீங்கள் எடுக்கலையா? நான் சொன்னேன் எடுக்கலையா, அவருக்கு பார்த்துட்டு அடிக்கிறேன்னு போட்டு நானும் ஃபோனை செக் பண்ணுறேன், கோல் வந்திருக்கோம் வந்திருக்கோண்டு இல்லை. அப்போ பிறகு உங்களோட அக்கா அடிச்சு சொன்னா இப்படி உங்களுக்கு எடுத்தா நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லையா, எடுக்கிறீங்களா இல்லையா? இப்போ எந்த நம்பருக்கு அடிச்சேன்னு சொல்ல அவ ஒருக்கா கேட்டு சொல்கிற ரெண்டு போட்டு அவள் ஃபோன் அடிச்சு அங்கே ஹாஸ்பிட்டல் ஃபோன் அடித்து கேட்டால் எந்த நம்பருக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்க 256ன்னு சொல்ல. அப்போ கூட அக்கா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா 256க்கு கால் பண்ணி கொண்டிருக்கிறாவாம்னு சொல்ல. நான் சொன்னா அது அணுவல்ல வச்சிருக்கிறேன், ஏன்னா உங்கள்கிட்ட சார்ஜ் இல்லையாண்டா என்ன ஃபோனில் கதைச்சு போனான்.
அதுதான் பயத்தில் ஒன்றும் தெரியல அது.
ம்.
அப்போ சரின்னு போட்டு அப்போ அக்கா நம்பரை கொடுத்துட்டு நான் போயிட்டேன். அவாக்கு சொல்ல சொல்லி போயிட்டு என்ன அப்புறம் நீங்கள் 12 மணிக்கெல்லாம் வந்துடுங்க சாப்பாடு எல்லாம் கொண்டு அண்ட் அப்போ சொல்லவும் வேணுமில்ல.
ம் ம்.
பிறகு என்ன எங்கள் ஆளை காணலைன்னு தெரியுங்க. அப்போ சரியண்டா அந்த அக்கா பிறகு மூத்த அக்கா கடிச்சு சொன்னதாக்கும் சொல்லி போட்டு எப்படியும் சரியா தம்பி பிறந்தது ஒன்றரை அப்படி இருக்கும்.
உண்டது என்ன?
சரியா ஒன்றரை இருக்கும் பிறந்துட்டார். அப்போ ஆனால் மாடு கொண்டு வரையில 4 மணி ஆச்சு வெளியால் கொண்டு வர.
ஏன்
அது அங்கே அப்படி தான் 2 மணி நேரம் வச்சுட்டு பின் வச்சிருந்து பார்க்குறதா உள்ளுக்கு வச்சிருந்து.
ஆ.
அப்போது பிறகு நான் 4 மணிக்கு மிஸ் கேட்டால் ஒழும்பி நடப்பீங்களோண்டு நான் நோமண்டேன். அவ சொன்னா கொஞ்சம் எனக்கு இருந்து காட்ட சொல்லி
ம். ஏ உங்களை வாட் பண்ண கூட்டி கொண்டு போவோம் அந்த மிஸ் அப்படி தானே கேட்டா ஓபிஜியில் வச்சு அம்மா நடந்து போவீங்களோ உண்டு.
என்னன்னு அதுதான் நான் சொன்னோன்னு நடப்பேன். அப்போ சரி என்று போட்டு அவ சொன்னா ஆமாம் நீங்கள் நடப்பீங்களோ ஒழும்பி. நான் சொன்னோன்னு நான் நடப்பேன். அப்போ முதல்ல ஒருக்கா கட்டில இருந்து காட்டுங்கோண்டேன். அவிகளுக்கு தெரியும் தானே. அப்போ நானும் என்ன அந்த இதில் உஷாரில் சரி என் ஒழும்பி இருக்கும் எனக்கு தலையை சுத்த விழுக்கிட்டது.
சாரா.
இயலாமல் போயிட்டு அப்போ நான் டக்குன்னு தண்டை எங்களுக்கு தெரியுமாம்மா ஆண்டி போட்டு உடனே அந்த கதிரை கொண்டு என்ன பீச்சை அது கொண்டு வந்து உடனே தள்ளிட்டு போவா. அங்கே போய் இதாண்ட நீங்கள் எல்லாம் இன்னும் வரையில பருவ நேரம் வரையில. பிறகு உடனே அங்கே இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ரூல்ஸ் உடமையும் வந்து சீசர் மட்டுமண்டா தான் ஒரு ஆக்களை விடுவினா, மற்றும்படி என்ன இதண்டாலும் அவியல் பார்ப்பினா.
ரூல்ஸ்.
அப்போ உடனே கொண்டு வந்து மிஸ் கொண்டு வந்து இதண்டி விட்டு உடனே டீ எல்லாம் போட்டு பிஸ்கெட்லாம் எடுத்து தந்தவா. சாப்பிட்டுட்டு பெட்லேயே படுக்க சொல்லி என்னண்டா எழும்ப வேணாமண்டிட்டு. அப்போ சரின்னு சொல்லி போட்டு எல்லாம் தண்ட பிறகு பார்த்தா அக்காக்கள் எல்லாம் நீங்களாம் வருகிறீங்க பார்க்குற. அப்போ ஒரு இதாக இருந்துச்சு.
நான் வந்து 4 மணிக்கு வந்துட்டேன். எனக்கு பாரு நேரம் தெரியாதானே. இப்போ 4 மணிக்கு மழை வந்து உங்களோட வார்டுக்கிட்ட வந்துட்டேன்.
ம்.
அப்போ 4 மணி பார்வைதானே என்று போட்டு மிஸ்கிட்ட போய் கேட்குறேன். மிஸ் இப்படி சுதர்ஷினியை பார்க்கணும்னு சொல்லி கேட்க, அப்பா இல்லையப்பா இப்போ பார்க்கல, அது 4:30க்கு பிறகு தான் பார்வை என்று சொன்னார்.
ஆ.
அப்போ 4:30க்கு பிறகு வந்து பார்த்தது அரை மணி நேரம் தான் இருந்தேன் நான் தான். அது பெரிய விஷயம் இல்லை.
ஆ.
ஆனால் நான் என்ன ஒரு ஆவலோட வந்தேன். நான் 4 மணி பார்வைக்கு ஓடி வேலையிலே விட்டுட்டு 4:30 ஆயிட்டுது. ஸோ அதுக்கு பிறகு தான் உங்களோட அக்காக்களும் அப்படியே வந்திடம்.
அந்த
என்ன பிரச்சனை, நல்ல காலம் நான் முன்னுக்கு போய் பார்த்தபடியாக பிறகு அக்காக்கள் வேற மாறி விட சுகமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு ஆள் தான் போய் உள்ளுக்க பார்க்கலாம்.
ஓ அது வந்து ஏனெண்டா வெளிநோய் இதுகள் வந்து தொற்று நோய்கள் சின்ன பிள்ளைகளுக்கு வந்துருமல்ல.
சின்ன பிள்ளைகளுக்கு.
அப்போ அந்த இதுக்காக ஒரு ஒரு ஆக்களாக தான் அது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் குடிப்பினோம் பார்க்குறதுக்கு.
ம்.
அப்போ சரி என்று எல்லாம் வந்து பார்த்துட்டு உடனே மிஸ் தூக்கி கேட்டவா அங்கே பிறந்தோடனே என்ன பிள்ளைன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமாம்மான்னு. எனக்கு தெரியுமா தானே பார்த்து நல்லா நிறைய இருக்குவா நிறைய எல்லாம் காணும். அப்போ சரின்னு சொல்லி போட்டு உடனே அடுத்த நாள் டிக்கெட் வெட்டியாச்சு எங்களுக்கு.
பட்டியா
ஏனண்டா இப்போ என்ன பிரச்சனை இருந்தால் தான் வெட்ட மாட்டோம், பிரச்சனை என்றும் இல்லை தானே. அப்போ எல்லாம் வந்து பார்த்துட்டு யார மாதிரி இருக்குன்னு சொல்ல எல்லாம் சொன்னிச்சா மூக்கோட வசந்தம் தான் கிடக்குண்டு மூக்கா பெரிய மூக்கா அதை அம்மாட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு சொல்லி கிடக்கு மூக்கா அமர்த்தி பிடிக்க சொல்லி.
மூக்கோடையோ?
அம்மா சொன்னா அந்த மூக்கை பிடிக்கலான்னு.
ம். ம்.
அப்போ சரி என்ன சரி அம்மாவுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன் நான் கிளச்சிட்டு எல்லாமே
ஓ, நாங்கள் உண்மையாக வீட்டு வேலை முடிஞ்சிருந்தா ஒரு ஆளை பிடிக்கிற மாதிரி இருந்தோம் நாங்களே.
பிடிக்கிற கண்ணா உண்மைதானே.
என்ன எத்தின்
ஏனண்டா வயசு போன என்ன காலத்தில் உண்மையை அரைச்சி பார்க்குறோன்றது சரியான அது ஒரு இது இயலாத ஒரு கட்டம். அம்மா வந்து அது ரெண்டரியல் காலமே உண்டு பின்னேரம் உண்டு, ரெண்டு தரம் அரைக்கணும்.
நீங்கள் அரைக்க நேரத்துக்கு என்ன கூப்பிட்டா நான் வருவேன்.
நீங்கள் அரைக்க மாட்டீங்களா? அது சும்மா அரைப்பில்லை உம்மாட அந்த அரைப்பில் இருக்கும் பிஸியா என்று சொல்லி போட்டு அப்போ அம்மா தான் அந்த ரெண்டு நேரம் அரைப்புமே உண்மையாக அப்போ அம்மா அரைக்கிறது குழந்தையோட உடுப்போ என்னமோ என்னென்றாலும் எல்லாமே அம்மா தான் செய்து தந்து கொண்டு இருக்கிறா.
அதே தானே
இப்போ அது மட்டும் இல்லாமல் மல்லாவிய காக்கும் வந்து நன்றி சொல்லணுமே.
உண்மைதான்.
ஸோ இருந்தாலும்
ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தோட வந்து அந்த என்னை வந்து ஏற்று கூட்டி கொண்டு வந்து எனக்கு அந்த ஒரு ரூம் எல்லாம் தந்து அப்போ அது நீ என்ற ஒரு குழுவாம் நல்ல வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து மொப்பண்ணினபடி ரூம் தான் கொஞ்சம் இதுதானே.
கூட்டி கொண்டு வந்து ரூம் தந்து ஆள் கொஞ்சம் அப்படித்தானே.
அப்போ மொப் பண்ணுறதுன்றது கொஞ்சம் உதவி, உண்மையாக பெரிய ஒரு உதவி செய்திருக்கிறாக்கா உண்மையாக நல்ல அக்கா உண்மையாக வாக்கு நன்றி சொல்லணும் என்ன
அதான் நாங்களும் உண்மையாக இந்த நேரம் யோசிச்சு கொண்டிருந்தோம். நாங்கள் என்ன செய்யறது அப்படி இப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்க தங்களோட வீடு இருக்குத்தானே என்று போட்டு ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு உற்சாகமாக சொன்னா என்ன.
உண்மைதானோ. உற்சாகமாக வந்து சொல்லி அதுவும்
ஸோ அப்படி சொன்னதே பெரிய விஷயம் கொண்டு போட்டு உண்மையாக நாங்கள் பக்கத்தில், அதோட எனக்கு வந்து பக்கத்தில் அப்போ இங்கே கொண்டு வந்து விட்டது என்ன.
விட்டது பின்னாவோ மற்றது அம்மா அம்மா அப்படியே என்னோட இருந்து எல்லா வேலையும் செய்த அம்மா எனக்கு தர்றது எனக்குன்ற ஒரு சங்கடமாக இருக்குது. அது மாதிரி இருக்கு.
ம்.
அரைக்கும் போதெல்லாம் நம்ம வயசு போனால் காலு மேலாமல் இருந்தோண்டு ரெண்டு நேரம் அரைக்கிறதா சும்மாவே என்ன செய்யறது, அரைக்கத்தான் போகணும்னு சொல்லி போட்டு அம்மா அரைச்சி அரைச்சி எல்லாம் செய்துன்றா, குளிச்ச பார்க்குறா குழந்தைக்கு எல்லாமே அம்மா தான்.
அப்போ சாருவாக்காங்க,
கொண்டு வந்தோடனே மேலெல்லாம் கழுவி விட்டவா அம்மா தான் தம்பிக்கு.
அப்போ சாருவாக்காங்க
சாருவாக்கா நிற்கிறா அவளுக்கா அவளுக்கு நிற்கிறா
ஆ நிற்கிறார் மேக்கப் இல்லாட்டி வர மாட்டேன்.
மேக்கப் இல்லாம வர மாட்டேன்.
அவாவும் வந்து நிற்கிறபடியாக கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்ன.
ஓ சாப்பாட்டா இருக்கு பின்ன கண்டிப்பா.
ஏஞ்சம்மாவும் இல்லை பார்த்தா ஒரு பிள்ளைண்டா பரவாயில்ல, இன்னும் ஒரு பிள்ளையும் இல்லை ஏஞ்சம்மா.
ஓ ஆனா என்னமா நினைக்கிறேன் டக்குன்னு இந்தியா நின்றுட்டேன்.
ஓ அவாவுக்கு சரியான குழுவம் தம்பியை கண்டது.
சரியான. ஆனா எனக்கு சரியான கவலை உண்மையாவே எங்கம்மா விட்டுட்டு போனது முதல் தடவை அப்படி பிரிஞ்சு போய் நின்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவ அந்த அழுது போட்டுல விட்டது. அப்போ சரியான கவலையா இருந்தது.
ஆனால்
ஏதோ கடவுள் சித்தம் உண்மையாவே நான் போனது என்னன்னு தெரியா வந்தது என்னன்னு தெரியாம இருக்கேன்.
அதுதான் நான் ஏஞ்சம்மா வந்து என்னென்னு சொல்கிறது, மற்ற பிள்ளைகள் மாதிரி இல்லை, சொன்னா உடனே அதை கேட்கும் என்ன, அடம் பிடிக்காது, அப்படி இப்படின்ட்டு அடம் பிடிக்க மாட்டா.
டக்கு டக்குன்னு ஓ கேட்கணுமாப்பா அடம் பிடிக்காதா
சொன்னால் அதை கேட்டுக்கொண்டு மனக்கவலையாக இருந்தாலும் தனக்குள்ளே கவலைப்பட்டு பேசாமல் இருக்கும்.
உண்மைதான்.
அதே மாதிரி தான் இங்கே கொண்டு வந்து விட்ட நேரத்துலேருந்து தெரியும் நானும் வந்து அங்கே இங்கே இந்த ஓடி திரியிறேன்னு சொல்லி என்னையும் வந்து அறியணும் தெரியல. இல்லாட்டி வந்து வீட்டை நிற்க என்னை வந்து வெளியில் விட மாட்டா போகிறதுக்கு.
ஓ
இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு நான் வந்து இது அதை இதை வேண்டி கொடுத்துட்டு போவேக்கே முன்ன வரப்போறேன்னு அளவும் இல்லை, ஒரு இதுவும் சொல்லவும் இல்லை.
அம்மம்மா நினைச்சு கொண்டு வராம.
ஓ தண்டை வாட்டிலேன்னுண்டா. அப்போ நான் இரவு யாரோட படுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்க உங்களோட என்று சொன்னா. அப்போ நான் என்னோட என்று சொன்னா. அப்போ நான் சொன்னேன், நான் இல்லை அம்மா, அம்மா அப்படி 5 மணி பார்க்க போகணும், பிள்ளை இருந்தால் பார்க்க பார்க்க போயிடலாம் இல்லைன்னு சொல்ல. அப்போ நான் அம்மம்மாவோட படுக்கணும்னு சொல்லி போட்டு வந்து படுத்துட்டேன்.
ஓ நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் அம்மா என்னம்மா செய்யறேன் மன்னிச்சிரு என் தண்ணி விட நான் ஏங்கி போட்டேன். என்னடா கூடுதலாக ரெண்டு கரோல் வேணும் மாட்டிக்கொண்டே ஆனால் ஏன் இப்போ ஓடிய சில பிள்ளை இந்த குழந்தையில கொண்டு வந்தோமே தொட்டெல்லாம் பெருசாக இல்லை அந்த.
<laughs> ஓ அதுதான் அவ தெரியும், பிள்ளை சின்ன பிள்ளை தானே, இப்போ தான் ஊத்த கையில் அதை தொடக்கூடாது கொள்ளக்கூடாதுன்றா ஆளுக்கு தெரியும்.
ஓ ம் அதனால இதாக நிற்கிதுப்பா. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கொமெண்ட்ஸில் நான் இங்கேருந்து போவைக்கே சொல்லியிருந்தேன், நீங்கள் அனுப்பும் சுகப்பிரசவம் கிடைக்கும், வேலைக்கு டெலிவரி ஆயிருமெண்டு. அவங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி.
ம்.
என்ன
ஓ நான் ஆனால் பயந்தோன்னே இருந்தேன். ஏன்டா போன கிளினிக்கில் டாக்டர் சொல்லி விட்டதாம்
12ஆம் தேதி வரை சொல்லி.
12ஆம் தேதி வந்து வர சொன்னது. மற்றது குழந்தையில நிற கொஞ்சம் கூட நிற்கிறம்மா, நீங்கள் கொஞ்சம் வேலை செய்யணும், நடந்து திரியணும், நடந்து தெரிஞ்சால் தான் சுகப்பிரசவமாக இருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு சீசை தான் எடுக்கணுமெண்டு.
ஓ அதுக்காக நடந்து திரிஞ்சுனாங்களே.
ஓ சீசை தான் எடுக்கணுமென்று சொன்னது. அப்போ நாங்களும் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் ஒரு நாள் நடந்து திரிஞ்ச நாங்கள், அதுக்கப்புறம் நடக்கல.
ம்
அப்போ நான் அதை நினைச்சு பயந்து ஒன்றும் இருந்தேன். நான் அண்ணியாக்கிட்ட கூட சொன்னான், இப்படி டாக்டர் சொன்னேன் வேணாம்னு சொல்ல. இப்போ அண்ணியாக்கள் சொன்னவே நல்லா வீட்டை சுற்றி நடக்க சொல்ல சொல்லி ஏன்னா வந்து சொல்கிறேன் நான் இல்லை.
ஓ நடக்க சொன்னாலும் இதான் குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்ய சொன்னேன். எங்கே வேலையிலெல்லாம் பெருசாக செய்தது குறைவு ஏதோ தெரியல.
ம்.
கடவுள் சித்தமாக வந்து வேலைக்கு கிடைச்சிட்டு குழந்தையும் அது சற்றுமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக இருந்தேன் எங்களுக்கு.
ம். ஓ மற்றது வந்து நீங்கள் நினைப்பீங்கள் எல்லாத்தையும் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கொள்கிற நாங்கள் குழந்தைய வந்து இன்னும் காட்டையில்லைன்ற மாதிரி கூட நீங்கள் யோசிக்கலாம். உண்மையிலேயே வந்து காட்டணுமன்றது எங்களுடைய விருப்பம் தான். ஆனால் வீட்டில் இருக்க பெரியாக்கள்ன்ற சொல்லையும் வந்து நாங்கள் கொஞ்சம் கேட்கணுமே.
அது வந்து கூடாதான் 31 முடியத்தான் காட்டணும் என்ன
ஓ அப்புறம் நீங்கள் நினைப்பீங்க யாரோ நேற்று போட்டிருந்தவங்களுக்கு ஏன் மூட நம்பிக்கையில் இருக்கிறீர்கள், குழந்தையை காட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கிறேன் தானே என்ன. ஸோ இப்போ சின்ன குழந்தையை காட்டுறதால என்ன வந்தது ஒன்றுமே அந்த இல்லை.
அது சரியா நிறைய பேர் அதுதான்
ஸோ வீட்டில் இருக்கிற பெரியாக்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா 31க்கு பிறகு காட்ட சொல்லி. ஏன் அதே மாதிரி தான் நீங்கள் எங்களை கொமெண்டில் போய் பார்த்தா தெரியும், நிறைய பேர் வந்து 31 வரைக்கும் காட்ட வேண்டாம்.
நிறைய பேரா உண்மைதானா. ஏன்னா சாப்பாடு காட்டினதுக்கும் ரெண்டு நாங்கள் அதை எனக்கு தெரியாது.
ஓ எனக்கும் தெரியாதானே,
மற்றது வந்து என்ன
உங்களுக்கு தெரியும், நீங்களாம் சொன்னீங்க சாப்பாடுக்கு என்ன மாதிரின்னு பார்த்து பண்ணின்னு வாங்க.
இல்லை சாப்பாடு தெரியுமுங்க. இல்லை நான் என்ன சொல்றேன், அதை காட்டக்கூடாதுன்னு சொல்லினா அது எனக்கு எங்களுக்கு தெரியும் மாட்டது.
அதுதான் எங்களுக்கு தெரியாதானே.
மற்ற என்ன கூடுதலாகவே குழந்தை பிறந்தா அரைச்ச கறி சோறு தானே என்ன போட்டு தான் காட்டினது.
அதுதான் மற்றது அது இன்னொரு கொடுமையான சாப்பாடு மாதிரி இல்லை.
அது அப்படித்தான். அது வந்து பட்டிய சாப்பாடு. அந்த சாப்பாடு சாப்பிட்றதே தான் பிள்ளைகளும் பெருசாக இருக்குது.
அதுதான் உண்மை. அவ்வளோ சத்து தானே. ஸோ அதுக்காக தான் நான் அரைச்சி பார்க்குறது என்ன.
உண்மைதான். நான் ரெண்டு நேரம் மாதிரி இருந்தால் சும்மா வேணும்.
ஏன் மில்லிலே திருச்சி எல்லாம் எடுக்கலாதோ?
அது வந்து கொஞ்சம் நாள் போகணும், 11 முடியணும்.
ஆ
அது மட்டும் இதன்றணும். அது 11 முடிஞ்சு மில்லில் கொடுத்து திரும்பவும் அரைக்கணுமா?
திரும்பவும் அரைக்கணுமோ?
ஓ அப்படித்தான்.
ஆ
ஓ கடும் இதுதான். ஆனால் கூடுதலாக இந்த மாதம் வந்து ஆம்பளை பிள்ளைகள்லாம் நிறைய பிறந்தது.
ஓ வாட்டிலையும் அப்படித்தான் என்ன.
வார்டில் ஃபுல்லாக ஆம்பளை பிள்ளைகள்லாம், ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை இருந்தா ரெண்டு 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 பொம்பளை பிள்ளை, மிச்சம் எல்லாமே ஃபுல்லாக ஆம்பளை பிள்ளை கூட.
ம். ரெண்டு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
ஓ அந்த இதாக இருந்தது கடை கடன் எல்லாருக்கும் கிடைச்சிட்டு நிறைய பேர் எங்களை வந்து அங்கே இருந்து ஆக்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு அவை சொல்லி ஸ்கேனில் கொஞ்சம் பயந்து நான் போனது உண்மைதான்.
ஓ
ஏனண்டா ஸ்கேனை வந்து ஒரு சில பேர் சொல்லிட்டு நம்ம பிழைக்கிறது சும்மா சொல்லுவினம் என்ன.
பொய்யா அவன் சொல்கிற வேலைண்டே.
ஆனால் அது அந்த மிஸ் வந்து இப்படி தூக்கி காட்ட சந்தோஷமா இருந்துச்சு உடனே.
அந்த நேரம் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே.
பின்ன
எனக்கும் அந்த ஆளை பார்த்தது சரியான ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ கூட ஆள் நல்ல நித்திரை என்ன, இப்போ பகல் நித்திரை விட்டு இரவுல தான் விளையாடுறதா போல இருக்கு.
நித்திர கொஞ்சம் தெரியாத கொஞ்சம் அப்படித்தான் பகல் நித்திரை கொண்டுட்டு அப்புறம் இரவுலதான்றது அப்புறம் கொஞ்சம் தூக்கி வச்சிருக்கணும்.
ஓ மற்ற சுபாக்கா மெசேஜ் பண்ணியிருந்தவா வாழ்த்துக்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தவ. ஸோ பேரை நான் குறிப்பிட்டு சொல்லல, நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்டுருந்தவேல் வாழ்த்துக்கள்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து நன்றி. அதில் சுபாக்கா வந்து சொல்லியிருக்கா, 6 மாதத்துக்கு குழந்தைய நீங்கள் காட்டக்கூடாது, காட்டினா தனக்கு கோபம் வருமா
ஆமாம். அங்கே
அப்படி வாரன்னு சொல்லியிருக்கா.
வாரன்னு சொல்லி இருக்கிறேன். வார மாதம் அளவில் வார தர்மமாட.
அப்புறம் என்ன தர்மாமாவும் கட்டாயம் தர்மமாவும் வர்றேன்னு சொல்லியிருந்தவா.
ம் உண்மைதானா?
அதாவது வந்து அனு குழந்தை பிறக்கிற டைமில் கட்டாயம் தான் வருவேன் என்று சொன்னவா. அதே மாதிரி வார மாதம் வலிக்கிறா உலக
உண்மைதான். வளர்க்குறாமா உண்மையாகவே பெரிய அவாக்கு அடுத்த மூத்தக்கா சொன்ன உடனே அவாக்கு இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷமா சற்றுமே ஓ அவ அப்படித்தான் சற்றுமே எதிர்பார்க்கவே இல்லையா.
உடனே கண் கலங்கியிருப்பா.
என்னடா பயந்து இருந்தான் என்னண்டு இவள் இப்படியா இருக்கிறா என்னண்டு கொஞ்சம் இதுதான்.
என்ன சொல்லுவா, அடிக்கடி சொல்லுவா, அவளுக்கு ரெண்டு கொடுத்து சாப்பிட வைக்கிறா, கொடுத்து சாப்பிட வை, எங்க திரிகிறாள், நீ சரியில்லை நீ சரியில்லைன்னு என்ன பேசிக்கொண்டே இருப்பா.
அதுதான் அடிக்கடி பேசுவா வீடியோ கால்.
நான் சரியில்லை தான்,
அது
ஆனா நாங்க பயந்த மாதிரி இல்லையம்மா. ஆள் கொஞ்சம் நான் போய் பார்த்தேன், போனோம் அதாவது வந்து ஏஞ்சம்மா குழந்தை போய் பார்க்க ஆள் இப்படி எல்லாம் களைச்சி விழுந்து இருந்தவா. ஆனா ரெண்டாவது குழந்தைக்கு கொஞ்சம் ஆக்டிவா தான் இருந்தவா. நான் போனே தெரியும், நான் தட்டி எழுப்பிறானே
ஓ ஓ என்ன இது தலைப்பிசு அங்கே வந்து மிதந்தேன். மற்றது இப்போ அடுத்த கட்டம் பேர் வைக்க போகிறோம்.
பேர் வைக்க போறோமா
அது வந்து வேலைக்கு வச்சுடணும். வேண்டாம் அது இதில் ஒன்றைய கொடுக்கணும், பேர் சர்டிஃபிகேட்டில் ஒன்றைய கொடுக்கணும்.
எங்க சர்டிஃபிகேட் அதுக்கு என்னப்பா வைக்கணும்?
3 நாளைக்குள்ளே வச்சுட்டு கொடுக்கணும்.
3 நாளைக்குன்னா இப்போ அப்போ சரி நான் யோசிச்சு வச்சிருக்கேன். ஏன்டா நான் அந்த நேரமே
அந்த பேர் வேணா அவன் கூட படிக்கணும்னு சொல்லி கதைக்கினான்.
குழப்படி என்ன பிரச்சனை இல்லை, பிள்ளைகள பேர்ல குழப்படி இல்லை, பிள்ளைகள வளர்க்குறதெல்லாம் இருக்கு.
சரி பாப்போமா.
சரி அதை நினைச்சு நீங்களே யோசிக்கிறீங்க. இப்பயே பிள்ளைக்கு பேர் வச்சா குழப்படின்னு சொல்றீங்களே.
இல்லைங்க அவரோட பேரை சொல்லப்படுது. மற்றதான் இன்னும் ஒன்று அதிசயம் என்னடா, எங்களை வீட்டில் இல்லாத நம்பர் என்ன 4ஆம் நம்பர் ஆம்பளை பிள்ளைகளுக்கு குறைவு, ஆம்பளை பிள்ளைகளுக்கு இல்லையா 4ஆம் நம்பராம்.
4ஆம் நம்பர் ஆம்பளை பிள்ளை இல்லை.
அது வந்து ஏன் அப்படி பிள்ளைக்குண்டா சேருவ காத்தான கூட்டிட்டு போனாங்க, சேருவ காந்த நம்பர்லேயே வந்துருக்கு. அதான் சொன்னேன் நான் உடனே.
ஏய் அப்போ சேருவாக்கா என்ன பிள்ளைய அப்போ புறையணி பிரச்சனை இல்லை.
நல்லா தானேப்பா இல்லைங்க சொல்கிறேன், நான் கூட்டிட்டு போன உடனே ஓடி வந்துட்டேன்.
4ஆம் நம்பர் கார், 4ஆம் நம்பர் கார் இருக்கா. நான் மனசு நல்ல சுத்தமாக இருக்கும், வெளிப்படையாக இருப்பேன்.
உண்மைதானோ? கண்டிப்பா. ஓ
அப்போ என்ன செல்லக்கிளியை இவர் வந்து வர
ஓகே. அப்பா வந்தவர். அப்பா வந்து பார்த்துட்டு அப்பா இன்றைக்கு எங்கே போகிறேன் எனக்கு மறந்து போகிறேன், ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்.
எங்க? ஏ
அந்த ரெண்டு செக்கப்பு மட்டும் 8ஆம் தேதி இருக்குது.
ஆ ரைட்டு. நாலண்டைக்கு என்ன
ஓ நாளைக்கு அப்போ இதில் வந்து குழந்தைய பார்த்துட்டு சுடுதண்ணியும் வாங்கி குடிச்சிட்டு இப்போ ரூபின்ஸுக்கு போகிறாராம். அந்த ரெண்டு செக்கப்பும் எடுத்துக்கொண்டு இப்போ நாலண்டை தம்பியை கூட்டிகிட்டு போகுதான்.
தம்பி கூட்டிகிட்டு போதாமா?
ஓ தம்பி கூட்டிகிட்டு போகலாம்.
நானும் வந்து இங்கே வேலையாக இருக்கிற நல்லா போச்சேனே.
ஓ அதான் தம்பி கூட்டிகிட்டு போகலாம். அப்போ அப்பா வந்து இப்போ பரவாயில்ல சந்தோஷமா இருக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கிறேன்.
அந்த உடனே வந்து ஹாஸ்பிட்டல்லே அப்பா வந்து பார்த்துட்டேன்.
அக்காவோட சேர்ந்து அக்கா தவிட்ட மாட்டா ஆள்லான ஒரே பெம்பலாக இருக்கு போல இருக்கேன்.
ரெண்டு பேரும் நல்ல இதுதான்.
அக்காவும் நல்ல பெம்பலான ஆளான பெம்பலா போகுது.
ஓ ஓ சந்தோஷமா இருக்கிற அதே பெரிய இதுதான்.
சரி அப்போ நீ
மற்றது என்ன சொல்ற வேறு
வேற என்ன, எல்லாருக்குமே நன்றியை தான் சொல்லணும்.
சில பேர் நினைப்பினம் அடுத்த நாளை வந்து வீடியோவில் நிற்குதுண்டு அது பழகிட்டு எங்களுக்கு என்ன.
என்ன அது போல ஏன் வந்து பொய்யா நடிப்பான், ஐயோ ஏலாது அப்படி இப்படின்னு சொல்லி நடிக்கிறாங்களே எனக்கு பிடிக்காது.
உண்மை. அப்போ உண்மையாகவே என்னாலே இல்லை. நான் இப்போ வீடியோக்கு வந்தால் மற்ற நிறைய பேர் வந்து வாழ்த்து சொன்னீங்க, அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும்னு இருந்தேன்.
ஓ
நான் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு அக்கா வந்து வாசலில் நின்று பார்த்து கொண்டு நின்றுருக்குறாங்க கன நேரம் அப்பாவும்.
ஆ நான் நிற்க கேமரா அக்கா வந்தவங்க.
அப்பா அவ வந்து கன நேரம் வந்துருக்குறா.
ம்
அவக்கு அந்த பார்வை நேரம் தெரியல போலடா. அப்போ வந்து குழந்தைய பாருங்க கடை இல்லை நான் பார்க்க மாட்டேன்டா.
ஏ
ஏனக்காண்டு கேட்க நான் 31 தான் வந்து பார்ப்பேனா.
வெளியில நின்றவா?
ஓ ஏனக்காண்டு கேட்க இல்லை நீங்கள் பாருங்க பிரச்சனை இல்லை இது என்ன இருக்குன்னு சொல்ல இல்லை எனக்கு போய்க்காங்க நான் பார்க்க மாட்டேன் 31 தான் பார்ப்பேன்னு.
என்ன டைம் அப்படித்தானே ஒரு தங்கச்சி ஒன்று சொன்னது, இந்த குடிவர்களுக்கு பின்னேரம் வந்த தங்கச்சியா.
ஓ ஆ ஆ
அப்போ கொஸ்டில் நின்று கொண்டு தான் நான் பிறந்துட்டோன்னு கேட்க, நான் இங்கே பிறந்துட்டேன்னு சொல்லி கேட்க, தாங்கள் இப்போ பார்க்க மாட்டோமா, 31 கழியை தான் வீட்டை வந்து பார்ப்போம்னு சொன்னீங்க. ஏன் அப்படி
அதுதான் தெரியல, அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் தேவையில்லை எனக்கு.
31லாம் தெரியுமா பிள்ளை இந்த இது
அப்போ இல்லை அப்படியாண்டு இல்லை அது ஒரு இது அவ சொன்னா அப்போ சரி அப்போ எனக்கு எல்லாருக்கும் சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்தோம்.
யாரு?
இல்லை அவாக்கும் கொடுத்தேன் நான் சாக்லேட்.
ஆ ரைட் ரைட்.
ஏன்னா டிக்கெட் வெட்டி வரைக்கா முழு பேருக்கும் அங்கே வந்து மிஸ் மேர் எல்லாருக்குமே சாக்லேட் கொடு. அவட்ட ஏன் இப்போ சாக்லேட் தருவாரு நான் சொன்னேன் குழந்தை அப்போ சரி எல்லாருக்கும் அப்போ குழந்தை வச்சா கொடுப்பினமோ உண்டு நான் சொன்னேன் பட்டு அப்போ எல்லாருமே வந்து மிச்ச ஆக்களும் வந்து சோடா பிஸ்கெட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தேன்.
ம்
நிறைய பேர் எல்லாமே சந்தோஷம் தானே.
சந்தோஷம் தானே. ஸோ உண்மையிலே அந்த நேரத்தில் அவங்க தான் கடவுளாக தெரிவாங்க என்ன.
உண்மைதான் பாவம்.
ஸோ அவங்கள நம்பி தானே போடுறது.
ம் என்ன வாங்கி கொடுக்க அவ நல்ல சந்தோஷம் அவங்களுக்கும்.
அப்படியானவங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கலாம். ம்
வடிவா பிள்ளைய பார்த்தீங்கன்னா அதே காணுமென்று சொல்லி விட்டேன்.
ம் சரி அப்போ என்ன நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன, நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது.
உண்மைதான். ஓ
வீடியோ முடிக்கிறோம். மறுபடியும் வந்து அந்த ஓ 31 முடிய மாட்டோமா?
நான் இப்போதைக்கு எங்களை விட்ட போகல இல்லையே பாப்பா 20 நீங்கள் வேலைக்கு வேலை முடிச்சா 21க்கு வரலாம்.
ஆ அப்போ 21 அதுக்குள்ளே முடிஞ்சிரும் வேலை. ஸோ பார்ப்போம்.
இப்படிதான் சொல்லி சொல்லி முடிச்சு கொண்டே இருக்கிறீங்க பாப்பா கடைசியா.
நான் என்ன செய்யறது, மாவுள் விட்டுற வேலை நடந்து கொண்டே இருக்கு. மாவுள் விட்டுற வேலை முடிஞ்சுன்னு சொன்னால்
இல்லை கொஞ்சம் டஸ்ட்டும் இல்லை. இனி நிற்கிற மாதிரி இல்லை, குழந்தைக்கு கொண்டு வரக்கூடாது இல்லையா?
அதுதான். ஸோ இனி
என்னை நேற்று கூடிய அக்கா வந்து உங்களோட சாரி நேற்றுன்ற இன்றைக்கு கூடிய அக்கா வந்து ஹாஸ்பிட்டல் இது குழந்தைய கொண்டு வந்து உங்களோட வீட்டை கொண்டு வந்து நீங்கள் முதல் முதல்ல குழந்தைய கொண்டு வந்து ஐயோ அவங்க மறந்துட வீட்டை கொண்டு வந்து காட்டி இப்போ முதல் முதல்ல குழந்தைய வீட்டை தான் காட்டி போட்டு இங்கே கொண்டு வரணும்னு சொன்னீங்க.
உங்களோட விட்டு வந்தோட வீடு மாறிட்டு.
அப்போ கொஞ்சம் கொண்டு வர பயமாக இருந்தேன் எங்களுக்கு. ஃபஸ்ட்டு வேலை செய்து கொண்டு இருந்தேன். அப்போ புற எல்லாம் வடிவா வடிவா எல்லாம் ஃபுல்லாக கோத்து மூடி தான் கொண்டு வந்தது.
அதான். ஓ அப்புறம் நீங்கள் நினைப்பீங்க சில விழ வந்தாக்கு தான் அப்படி செய்கிறோமோ அப்படி என்ற மாதிரிலாம் நினைப்பீங்க.
அதான் டக்காண்டு நிற்கல இல்லை இல்லை
அப்படி எல்லாம் இல்லை. நாங்கள் உண்மையிலேயே குழந்தை பிறக்கிற கடையில் அந்த வீட்டு வேலை செய்யணும் செய்யணும்னு அந்த என்னென்னு சொல்கிற குழந்தையை சாட்டிக்கே அப்படியே வீடு வந்து கொண்டே இருந்தது. அப்போ திடீரென்று வீட்டை வராமல் போண்டேக்க ஒரு சரியான கவலையாக இருந்துச்சு. முதல் வரைக்க எங்களுடைய வீட்டையே வந்துட்டு போகணுமென்றதுக்காகத்தான் நான் வீட்டை கூப்பிட்டது. மற்றும்படி வேற ஒரு நோக்கமும் இல்லை.
உண்மைதானா
ஏன்னு சொன்னால் பிள்ளைக்காக ரெடியாகி கொண்டிருக்கிற வீடு, பிள்ளை முதல் முதல் வீட்டை வந்துட்டு போகணுன்றதுக்காக தானே.
பார்க்கணும். கண்டிப்பாக நாங்கள் எல்லாமே
அதுக்காக வர்ற நேரம் எல்லாரும் வேலையெல்லாம் நிப்பாட்டி போட்டு தான் நின்றாங்க. ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்னு சொன்னான்.
ஓ
அதே மாதிரி அவை நின்றினோம். ஸோ யாருமே வந்து தவறாக நினைக்காங்க வீட்டை வந்து கூட்டிக் கொண்டு போகணுண்டு, ரஷ்டத்தை கூட்டிக் கொண்டு போகணுன்னு சொல்லி எல்லாமே நாங்கள் முன்னுக்கு வந்து
சரி அப்போ ஒன்றும் செய்யலை தான் டக்குண்டா தான் அக்கா மூத்தக்கா வந்து துடிச்சு கொண்டு வந்தது வேலைக்கு போகுமென்று.
ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். மறுபடியும் வந்து அந்த வாழ்த்துக்கள் சொன்ன உறவுகள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி என்று சொல்லிக்கொள்கிறோம்.
எல்லாருக்குமே நன்றி.
உங்களுடைய ஆதரவு இருக்கிறபடியாக தான் இந்த தூரத்துக்கு நாங்கள் வளர்ந்து கொண்டு போகிறோம்.
கண்டிப்பாக
ஆதரவுன்றதை விட உங்களுடைய அன்பு மிகப்பெரிய அன்பாகவும் இருக்கு. ஏன்னா ஸோ யார் எவரென்று தெரியாத ஆட்கள் கூட கொஸ்டலில் காத்து கொண்டிருந்து பார்க்குற மாதிரிக்கு அன்பை சேர்த்து வச்சுருக்கோம்.
உண்மைதான் நிறைய ஓ கண்டிப்பாக உண்மைதானே.
ஏன்னா ஸோ அது வந்து பெரிய கொடை.
அங்கேயும் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்களே எல்லாம் இருந்திருக்கேன்.
கட்டாயம் இப்போ நாங்கள் ஒரு விசேஷம் செய்தோம்னு சொன்னால் நிறைய பேர் வாராக்கி இருக்கிறாங்க. அது வந்து சொல்லாமலே வருவோம்ன்ற மாதிரிக்கெல்லாம் இருக்கிறாங்க. கட்டாயம் 31 செய்ய மாட்டோம். குடிவிரல் செய்கிற ஐடியா ஒன்று இருக்குது. குடிவிரல் செய்ய கட்டாயம் நாங்கள் வீடியோவில் பதிவு செய்கிறோம். எல்லாரையுமே வந்து கூப்பிடுவோம். சொல்லித்தான் கூப்பிடணுமெண்டு இல்லை, அன்பு இருந்தால் யாருமே எங்கேயுமே வரலாமே.
கண்டிப்பாக. ஓ.
ஸோ நாங்கள் கூட இத்தனை இடத்துக்கு சொல்லாத இடத்துக்கு போயிருக்கோம். அந்த அடிப்படையில் சொல்கிறோம். ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்த உறவுகளுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.